வணக்கம். இன்றைக்கி வந்து ஒரு தலைப்பு என்னன்னாக்கா, வாழ்க்கையில் நாம் உணர வேண்டிய இல்லை உணர்ந்த பதினஞ்சு வாழ்க்கை பா பாடங்கள் அது என்னென்னு பார்ப்போம். என்ன, வாழ்க்கை என்னும் வாழ்க்கை என்னும் பயணத்தில் நாம் பலவித விஷயம் பல விஷயங்களை கற்றுக்கொள்கின்றோம், அனுபவிக்கிறோம். சில சமயங்களில் நாம் தடுமாறுகிறோம், சில சமயங்களில் உற்சாகமாக முன்னேறுகிறோம். நான் என் வாழ்க்கையில் கற்ற சில முக்கியமான பாடங்களை உங்களிடம் பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். இவை எனக்கு உதவியது போல உங்களுக்கும் உதவும் என்று நம்புகிறேன். ஸோ இதை நீங்கள் தான் சொல்லணும். முதல் ஒன்று, அது பதினஞ்சு நான் வரிசையாக சொல்லிகிட்டே போகிறேன். தனிமை ஒரு வலிமை. அதாவது தனிமையாக இருக்கிறது வந்து வீக்னஸ்னால நினைக்கக்கூடாது. தனிமை ஒரு வலிமை. உனக்கு நீயே முதல்ல தேவைன்னு அது உனக்கு புரிய வைக்கும். அந்த தனிமைங்கிறது வந்து ரொம்ப புரிய வைக்கும். அது எப்படின்னாக்கா, being alone is powerful. It helps you to realise that you need yourself more அப்படிங்கிறது வந்து புரிய வைக்கும். ரெண்டாவது வந்து, உன்னை நீயே நல்லா தெரிஞ்சுக்கிட்டா அடுத்தவங்க அங்கீகாரம் உனக்கு பெருசாக தேவைப்படாது. இது வந்து அனுபவிச்சா தான் தெரியும். The more you know yourself, the less you need approval from others. அதனால் யாருடைய அப்ரூவலும் உங்களுக்கு தேவையில்லை, யாருடைய க்ர க்ரெடிட்டும் தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி போனோம். இப்போ நிறைய விஷயங்கள் வந்து நம்ம போடுறோம், ஒருத்தரும் பதில் சொல்கிறது இல்லையே, இல்லை ஒருத்தருமே நம்ம சப்போர்ட் பண்ண மாட்டேங்க, அங்கீகாரம் பண்ண மாட்டேங்கிறாங்களே அப்படின்னெல்லாம் நினச்சிட்டு இருக்கோம் இல்லையா? அதெல்லாம் வந்து தப்பு. The more you know yourself, the less you need approval from others. இது வந்து ரெண்டாவது இதுங்க. இந்த மூணாவது வந்துங்க, நீ தனியாக இருக்கிறதுக்கு கம்ஃபர்டபுளாக இல்லைன்னாக்க நீ ஒருத்தர் கூட இருக்கிறது அன்பினாலேயா இல்லை தனிமைக்கு பயந்ததுனாலயா உனக்கே தெரியாது. அது எப்படின்னா, தனிமையில் இருக்கும்போது தான் அது வந்து அந்த comfort until you are comfortable being alone. தனியாக இருக்கிறது வந்து கம்ஃபர்டபுள்ங்கிறது எப்போனாக்க தெரிய வரும்னாக்க, you won't know if you are with someone out of love or loneliness. அதாவது ஒரு ம ஒரு அன்புனால சேர்ந்து இருக்கிறதா இல்லாட்டி லோன்லினஸ் தனியாக விடப்படும், அப்போ தான் தெரியும் உங்களுக்கு வந்து என்னங்கிறது, கம்ஃபர்டபுள்ங்கிற இருக்கிறதுங்கிறதா இல்லையாங்கிறது. நாலாவது வந்து, மனசு அமைதியாக இருக்கும்போது பயம் உருவாகும், ஆனால் செயல் செஞ்சால் அந்த பயம் போய்விடும். இது வந்து மனசு அமைதியாக இருக்கும்போது பயம் உருவாகும். ஸோ எதையாவது செய்யலாமா வேண்டாமா நினச்சிக்கிட்டே இருந்தோம்னாக்கா அது வந்து ஒரு பயம் உருவாகும். ஆனால் செயல் செஞ்சால் அந்த பயம் போய்விடும். We create fears when we sit idle, sit still. அது சொல்லுவாங்கல்ல, idle mind is a devil workshop அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி devil workshop. We overcome them by taking action. அது ஏதாவது ஒரு ஆக்ஷன் எடுத்துக்கிட்டே இருந்தாக்கா அதுலேருந்து நம்ம வெளியில் வரலாம். அஞ்சாவது வந்து, உன் பயத்தை நேருக்கு நேராக பார், இல்லைன்னா அது ஒன்று தோற்கடிச்சிடும்.
இந்த பயங்கர நாம் அது வந்து ஃபேஸ் பண்ணணும். அது என்ன வந்தாலும் சரி பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி உன் பயத்தை நேருக்கு நேராக பார். இல்லை என்றால் அது உன்னை தோற்கடித்து விடும். Face your fears or they will defeat you. அது தோற்கடிச்சிட்டு அடிச்சுட்டே போயிட்டே இருக்கும். ஆறாவது வந்து தப்பான முடிவு எடுக்கணும்னு நினைச்சா எல்லார்கிட்டையும் போய் கேளு. சி சரியான முடிவு எடுக்கிறங்கிறது எந்த இது பண்ண வேண்டாம். பட் தப்பான முடிவு எடுக்கணும்னு நினச்சா எல்லார்கிட்டையும் போய் கேளு. If you want to make a wrong decision, ask everyone. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஒப்பீனியன் சொல்லுவாங்க. எல்லாமா சேர்ந்து கடைசியாக நம்ம எடுக்கிற முடிவு வந்து தப்பாக தான் இருக்கும். முதல்லயே முத அதாவது எப்படின்னாக்கா ஒரு பேண்ட்டு தைக்கிறோன்னா முதல்ல தைக்கும் போது ஒரு இதை அதை வந்து ஆல்ட்ரு பண்ணும்போது இன்னும் மோசமாக தான் போயிட்டே இருக்கும். அதனால் நாம் எடுக்கிற முடிவு நல்லா இருக்கும் அப்படின்னு நினைச்சாக்க மற்றவங்ககிட்ட போய் டிஸ்கஸ் பண்ண வேண்டாம். ஏழாவது, வளர்ச்சி உனக்கு கஷ்டமான இடத்தில் தான் நடக்கும். ரொம்ப க ஈஸியாக இருக்கிற இடத்துல, கம்ஃபர்ட்டாக இருக்கிற இடத்துல வந்து ஒரு க்ரோத்துங்கிறதே இருக்காது. வந்து அது அப்படியே ஒரு ஸ்டாக்னண்ட்டாக இருக்கும். இது எப்படி சொல்கிறதுனா, growth happens outside your comfort zone. அதுலேருந்து வெளியில் வந்தால் தான் நமக்கு வந்து வளர்ச்சி கண்டிப்பாக கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி. எட்டு, நீ எதை பற்றி யோசிக்கிறாயோ அதையே நீ வாழ்க்கையிலே கொண்டு வருவ. What you think about you bring about. அதாவது நல்லதே நினச்சில்லைன்னா பாசிட்டிவாக நினச்சோன்னா பாசிட்டிவாக நடக்கும், நெகட்டிவாக நினச்சோன்னா நெகட்டிவாக நடக்கும். ஸோ அதனால் நாம் எதை நினைக்கிறோமோ அதை தான் வாழ்க்கையிலே கொண்டு வர்றோம். ஒம்பது, செயல் பயத்தை ஜெயிக்கும், தயக்கம் அதை உயிரோடு வைத்திருக்கும். அதாவது ஆக்ஷன் கான்கர்ஸ் ஃபியர். துணிஞ்சு இறங்கிட்டோன்னு வச்சுக்கோங்க, அதுலேருந்து அந்த ஃபியர் போயிடும். அந்த ஆக்ஷன் வந்ததுன்னு வச்சுக்கோங்க, அந்த ஃபியர் போயிடும். ஹெசிடேஷன்ஸ் கீப்ஸ் it alive. அப்படி பயந்து பயந்து தயங்கி தயங்கி இருந்துகிட்டே இருந்தோம்னாக்கா அது அப்படியே, அதாவது என்ன நடைபணமாக அப்படியே வச்சிட்ருக்கோம். ஒன்றும் நம்மளை வந்து முன்னேறவும் விடாது, சாகவும் விடாது, வாழவும் விடாதும்பாங்கள்ல, அது மாதிரி. அந்த மாதிரி. பத்தாவது வந்து உனக்கு நீயே மரியாதை கொடுத்தாதான் அடுத்தவங்க உனக்கு மரியாதை கொடுப்பாங்க. Self respects earns respect from others. உன்னை பற்றியே நீ வந்து இதான் நினைக்கணும், உயர்வாக நினைக்கணும். அதாவது எனக்கு திறமை இருக்குது, நான் செய்வேன், நான் செய்கிறத சரியாக தான் இருக்கும், நான் வந்து இந்த அனுபவத்தினால நான் அதெல்லாம் செய்வேன் அப்படிங்கிற மாதிரி இருக்கும்போது உனக்கு ஒரு மரியாதை கொடுத்துக்கணும். நீ வந்து எஸ் நான் வந்து I am great அப்படிங்கிற மாதிரி ஒரு மரியாதை கொடுத்துட்டா தான் மற்றவங்களும் உங்களை வந்து மரியாதை கொடுப்பாங்க. நீயே உன்னை வந்து ஒரு தாழ்வாக நினச்சேன்னாக்கா எல்லாருமே உன்னை வந்து மதிக்கக்கூட மாட்டாங்க. இப்போ பதினொன்று வந்து நீ உன்னை ம மாற்றிக்காம உன்னை சுற்றி இருக்கிறதை மாற்ற முடியாது. You can't change your surroundings until you change yourself. இது நம்ம வந்து மற்றவங்கள மாற்றணும்னு நினைக்கிறோம் இல்லையா, நம்மளை வந்து நம்மளை மாற்றிக்கணும் ஃபஸ்ட்டு. வந்து நம்மளை முடிஞ்ச வரைக்கும் மாற்றி மாற்றினதுக்கப்புறம் அது வந்து மற்றவங்கள மா மாற்றுறதுக்கு முயற்சி பண்ணலாம். மொழியை நம்மளையே மாற்ற முடியலங்கும்போது மற்றவங்கள மாற்றவே முடியாது.
பன்னெண்டு, சின்ன சின்ன அடி வச்சா கூட அது உன் வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை கொண்டு வரும். Small steps in the right direction can lead to the biggest changes in your life. அதாவது பெரிய ஸ்டெப்ஸாக எடுக்க வேண்டாம், சின்ன சின்ன ஸ்டெப்ஸாக எடுக்கலாம். அதாவது வருஷ கணக்காக பிளான் போடாத, ம முதல்ல வந்து அதை அப்படியே பிரேக் பண்ணி பிரேக் பண்ணி மாத கணக்காக போடு, வீக்லி கணக்காக போடு, டெய்லி கணக்காக போடு, டெய்லி ஒரு ஸ்டெப். அது மாதிரி இன்றைக்கி இது செய்யணும், இன்றைக்கி முடிக்கணும் அப்படின்னு ஒரு சின்ன சின்ன ஸ்டெப்ஸை பாருங்களேன். இப்போ வந்து நான் முதல்ல இந்த வீடியோ போடணும்னு நினச்ச போது இப்படி தான் ஒரு அந்த மாதிரி தான் ஒரு சின்ன சின்ன ஸ்டெப்ஸாக எடுத்து வச்சதுனால தான் என்னால் இது வந்து ஒரு சேஞ்சஸ் கொண்டு வர முடியுது அப்படிங்கிற மாதிரி. ஈவன் இந்த இந்த பஜனை குரூப் இதெல்லாம் வந்து செய்கிறதெல்லாம் வந்து ஒரு சின்ன சின்ன ஸ்டெப்ஸாக வைப்போம், அதனால் அது எப்படியாவது ஒரு பிக் சேஞ்சஸ் வரும் அப்படிங்கிற மாதிரி. முதல்ல வந்து ஒருத்தர் ப ஒருத்தர் பேர் தான் ஒருத்தர் தான் பாடினாங்க, அப்புறம் ரெண்டு பேர் பாடினாங்க, அப்புறம் மூணு பேர் பாடினாங்க, இப்படி இந்த மாதிரி மா பாடுறது வந்துகிட்டே இருக்குது. பதிமூணு, உன் மன அலை வரிசைக்கு ஏற்ற மாதிரி தான் உனக்கான ஆட்கள் உன்னை தேடி வருவாங்கள். Your vibes attracts your tribe. இப்போ நம்மளோட மன அதிர்வு இருக்கு, மன மனசோட ஒரு எண்ணம் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு தகுந்த மாதிரி தான் அவன் ஃப்ரெண்ட்ஸும் சேருவாங்க, சொந்தக்காரங்களும் சேருவாங்க. நம்மளோட கூட இருக்கிற ஆட்கள்லாம் வந்து நாம் எப்படி மனசு பாசிட்டிவாக இது பண்ணுறோமோ இல்லாட்டி எப்படி நம்ம இது பண்ணுறோமோ அதை பொறுத்து தான் அவங்க வந்து நம்ம கூட சேர்ந்து இருப்பாங்க. பதினாலு, சில சமயம் நல்ல விஷயங்கள் உடஞ்சி போயினா தான் அதை விட நல்ல விஷயங்கள் ஒன்றாக சேரும். Sometimes good things fall apart so better things can come together. கடவுள் வந்து நமக்கு வந்து இதை விட ஒரு நல்ல ஒரு இதை கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இது வந்து நமக்கு தடை செஞ்சிருக்கிறார். இல்லை இது உடஞ்சி போச்சுன்னாக்கா இதுக்கு விட நல்ல ஒரு விஷயம் நமக்கு கிடைக்கக்கூடியது ஒன்று இருக்குது, அதனால தான் இப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கணும். அதை நினச்சின்னு வருத்தப்பட்டு இருக்கக்கூடாது. பதினஞ்சு, கடைசியானது என்னென்னா, பொறுமைனா வெறுமே காத்து இருக்கிறது இல்லை. பொறுமைங்கிறது வந்து சும்மா ஒன்று வேறு செய்யாமல் அப்படியே காத்துட்டு உட்காந்துருக்கிறதில்ல. காத்திருக்கும் போது நீ எப்படி நட நடத்துகின்றதுல இருக்குது, அதை வந்து எப்படி யூஸ் பண்ணுறங்கிற பொறுத்து இருக்கு. Patience is not just waiting but how you act while waiting. அதை வெயிட் பண்ணுற டயத்தில் நீ எப்படி செய்கிறங்கிற மாதிரி அதை பொறுத்து தான் இருக்குது. இந்த பொன்மொழிகள் அனைத்தும் நான் அனுபவத்தில் உணர்ந்தவை. இவை உங்களுக்கு சிறிய உந்துதலை கொடுத்தாலும் எனக்கு மகிழ்ச்சியே. வாழ்க்கையை நம்பிக்கையுடனும் தைரியத்துடனும் எதிர்கொள்ளுங்கள். இப்போ நான் சொன்னதெல்லாம் உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்ததுனாக்கா நீங்கள் வந்து லைக் சொல்லுங்கள், இல்லாட்டி என்ன இதில் ஏதாவது சஜஷன் சொல்கிறதா இருந்தாலும் சொல்லலாம். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.